மதவெறி சமுதாயத்தை சீரழிக்கும், சின்னஞ்சிறு பாலகர்களை கொன்றொழிக்கும், வயோதிகர்கள், பெண்கள், நோயாளிகள் இவர்களை கூட விட்டு வைக்காது. அந்த கொடுமைக்கு சாட்சியங்களை சரித்திரத்திலிருந்து கொண்டு வந்து உங்கள் முன்னாலே நிறுத்துவேன். ஏன், எதனால், எப்படி என்று கேளுங்கள். இந்த கேள்வி எழுப்புவனை பற்றி தான் விவரிக்கின்ற வேளையில், வர்ணிக்கின்ற நேரத்தில், ஏதன்ஸ் நகரத்தின் எழில்மிக்க வாலிபர்களே ஓடி வாருங்கள், நாற்றமெடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கமழ்க்க இதோ சாக்ரடீஸ் அழைக்கிறேன், ஓடி வாருங்கள் என அழைத்து அறிவாயுதத்தை தந்தானே, அவனுக்கு விஷக்கோப்பையை கொடுத்து மரணத்தின் உச்சியிலே கொண்டு போய் நிறுத்திய கொடுமைக்கு பெயர் மதவெறி. பெத்லகேமிலே பிறந்து எகிப்திலே வளர்ந்து கப்பர்நகூமிலும் நாசரத்திலும் நடந்து மலை சரிவுகளிலும் மணலோரங்களிலும் கருத்துக்களை பல பிரசங்கங்களாக தந்து பிலாத்துவினுடைய சபையிலே கொண்டு போய் நிறுத்தப்பட்டு குற்றவாளி என்று மரண தண்டனை விதிக்கிறேன் சிலுவையிலே என்று அறிவிக்கப்பட்டதற்கு பின்னர் கன்னத்திலே அடித்து முகத்திலே காரி துப்பி முள்முடியை சூட்டி கொல்கொதாவிலே சிலுவையிலே கொண்டு போய் அறைந்த கொடூரத்துக்கு பெயர் மதவெறி. அலெக்சாண்டிரியா நகரம் எழில்மிக்க எகிப்து தேசத்தில் பிரமிடுகள் பிறந்திருக்கக்கூடிய நைல் நதிக்கரையில் 5 லட்சத்துக்கு மேற்பட்ட அரிய நூல்களை கொண்டிருக்கின்ற அலெக்சாண்டிரியாவினுடைய அரியதோர் நூலகம் இன்றைக்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே கொளுத்தி தீக்கிரையாக்கப்பட்டு சாம்பலாக்கப்பட்டதே. அந்த நெருப்பு பந்தத்தை தூக்கி வந்த கொடியவர்களின் செயலுக்கு பெயர் மதவெறி. அதை தடுப்பதற்காக முனைந்த உலகத்தின் முதல் பெண் விஞ்ஞானி ஹைபேசியா என்கிற பெண்ணை உடலை துண்டு துண்டாக பீத்து போட்டு எரிகிற நெருப்பிலே தூக்கி வீசினார்களே, அந்த காட்டு மிராண்டித்தனத்துக்கு பெயர் மதவெறி. இந்த பிரபஞ்சம் பரந்து விரிந்து கிடக்கிறது. சூரியன் பூமியை சுற்றவில்லை, பூமி சூரியனை சுற்றுகிறது என்று கோப்பர்னிக்கஸ் சொன்ன உண்மையை உரத்த குரலிலே கூறியதற்காக வெனிஸ் நகரத்தின் வீதியில் விளக்கு கம்பத்திலே கட்டி வைக்கப்பட்டு குப்பை கூளங்களை தூக்கி போட்டு இவன் சூரியக்காரன், பூமி சூரியனை சுற்றுகிறது என்று சொல்கிறான் என்று தீயிட்டு கொளுத்திய கொடுமைக்கு பெயர் மதவெறி. விவிலியத்தை படிப்பேன், ஆனால் என் தாய்மொழியில் படிப்பேன், லத்தீன் மொழியிலே படிக்க மாட்டேன் என்று சொன்ன காரணத்துக்காக அவன் பிறந்த பொஹிமியாவினுடைய தலைநகரத்திலேயே பட்டப்பகலில் நடுவீதியில் நூற்றுக்கணக்கான மக்கள் திரண்டிருந்த வேளையில் இவன் பைபிளை தாய்மொழியிலே படிப்பதாக சொன்னான் என்று அந்த ஜான் ஹஸ் என்கின்ற சிந்தனையாளனை நெருப்பிலிட்டு குளித்து கொட்டமடித்ததே, அந்த கோர செயலுக்கு பெயர் மதவெறி.
கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட யூதர்கள் விரட்டப்பட்ட காலம் மறைந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத யூதர்களை கைகள் விரல் நகங்களில் நகக்கண்களில் ஊசியை ஏற்றி கண்களை பிடுங்கி அங்கங்களிலே சித்திரவதை செய்த பேயாட்டத்துக்கு பெயர் மதவெறி. ஜெருசலம் யாருக்கு சொந்தம் என்று தீர்மானிக்கின்ற சிலுவை போர்களில் நாங்கள் அந்த புனித ஸ்தலத்துக்கு போவதன் மூலமாக மோட்சத்தின் வாசலை காண்போம் என்று புறப்பட்டு வந்த கிறிஸ்தவர்களை காராக்கிரகத்திலே பூட்டி கசையடி கொடுத்து, இன்னும் சொல்ல போனால் கண்டதுண்டமாக வெட்டி கொடூர தாண்டவம் ஆடிட்டே அந்த துருக்கியர்களினுடைய வெறி செயலுக்கு பெயர் மதவெறி. சின்னஞ்சிறு பிஞ்சு நெஞ்சத்திலே கூட மதவெறி ஊட்டப்பட்டு விட்ட காரணத்தால் நாங்கள் ஜெருசலத்தை மீட்கப் போகிறோம் என்று பிரான்சிலே பிறந்த நிக்கலஸ், ஜெர்மனியிலே பிறந்த ஸ்டீபன் 14 வயது பாலகர்களாக தங்களை ஒத்த பல்லாயிரக்கணக்கான சிறுவர்களை அழைத்துக் கொண்டு சிலுவை போருக்கு போவதாக புறப்பட்டு செல்லுகிற பாதி வழியிலேயே மடிய நேர்ந்த மௌடிகத்துக்கு காரணம் மதவெறி. அதே வெறி உணர்ச்சி இந்த மண்ணிலும் அதுவரை உதயமாகாத வெறி உணர்ச்சி பாலகனாக இருந்த திருஞான சம்பந்தருக்கு ஊட்டப்பட்டதன் விளைவு பாண்டிய மண்டலத்தை ஆண்ட மன்னன் சுந்தரபாண்டியன் மதமாற வேண்டும் என்று நிர்பந்திக்கப்பட்டு நோயின் பிடியிலிருந்து மீட்கிறேன் என்று சொல்லி அந்த மதமாற்றத்துக்கு காரணமான அந்த திருஞான சம்பந்தனுடைய போதனையால் உலகம் அதுவரை கண்டும் கேட்டு பெறாத தண்டனையாக கழுவிலேற்றுக் கொள்ளப்பட்டார்களே 8000 சமணர்கள். அவர்கள் ரத்தம் சிந்துவதற்கு காரணமாக இருந்த அநீதிக்கு பெயர் மதவெறி. மலை எலி என்று புகழப்பட்ட மராட்டியத்து பெருவீரன் புலிநகத்தால் அப்சல் கானை கொன்று குதிரையின் பாய்ச்சலில் வாளின் வீச்சில் தன்னை எதிர்த்த மண்டலங்களை மண்டியிடச் செய்து வெற்றி மேல் வெற்றியை குவித்து வந்தானே வீர சிவாஜி, அவனை சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்விக்க செய்து காலை கழுவச் சொன்னார்களே, அந்த காகபட்டர்கள் நடத்திய அக்கிரமத்துக்கு பெயர் மதவெறி.